பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்கு தொன் மதுரை ஒன்று.
கடந்த 27ஆம் தேதி தம்பி கவின் செல்வ கணேஷ் படுகொலை செய்யப்பட்ட கொடூரம் நம்மையெல்லாம் அதிர்ச்சியில் உறைய வைத்தது. நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளின் சார்பில், அதாவது விடுதலை சிறுத்தைகள் அங்கம் வகிக்கக்கூடிய காங்கிரஸ் தலைமையிலான எதிர்க்கட்சிகளின் சார்பில் தினந்தோறும் காலை போராட்டம், மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் உள்ளேயும் போராட்டம் வெளியேயும் போராட்டம் என்று தொடர்ந்து போராட்டங்களில் ஈடுபட்டு நமது எதிர்ப்பை பதிவு செய்து கொண்டிருந்த சூழல். பகல்காம் என்கிற இடத்திலே நடந்த தாக்குதல் தொடர்பாகவும் அதனையொட்டி இந்திய ஒன்றிய அரசு மேற்கொண்ட ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை தொடர்பாகவும் முக்கியமான விவாதம் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்ட சூழலில் இந்த கொடூர படுகொலை தகவல் வந்து சேர்ந்தது. அந்த விவாதத்திலும் பங்கேற்க வேண்டும். உடனடியாக அங்கிருந்து கிளம்ப முடியாத ஒரு சூழல். தொலைபேசியிலே தம்பி முத்துவளவனை தொடர்பு கொண்டு நடந்த விவரங்களை கேட்டறிந்தேன். கவின் செல்வகணேஷ் அவர்களின் தந்தையிடம் தொலைபேசியிலே ஆறுதல் கூறினேன். உடனடியாக என்னால் புறப்பட இயலவில்லை, விரைந்து நான் வருவேன், உங்களுக்கு என்னுடைய ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவர்களை ஆற்றுப்படுத்தினேன். இன்று அதிகாலையில் டெல்லியிலே விமானம் பிடித்து சென்னை வந்து, சென்னையிலிருந்து தூத்துக்குடி வந்து, தூத்துக்குடியிலிருந்து நேரடியாக ஆறுமுகமங்கலம் சென்றோம். தம்பி கவின் செல்வகணேஷ் அவர்களின் தாய் தந்தை உள்ளிட்ட உற்றார் உறவினர்களை சந்தித்து ஆறுதல் கூறினோம். அங்கேயே மணி 4:30 ஆகிவிட்டது.
இந்த ஆர்ப்பாட்டம் இருக்கிறது, நெல்லைக்கு நான் விரைந்து செல்ல வேண்டும். உங்கள் துயரத்தை ஆற்றுப்படுத்த முடியாத துயரம் எங்களுக்கு. இதையெல்லாம் சகித்துக் கொண்டு நீங்கள் துணிவாக போராட வேண்டும் என்று செல்வ கணேஷின் தந்தைக்கும் தாய்க்கும் ஆறுதல் வார்த்தைகள் கூறி அங்கிருந்து நாங்கள் விடைபெற இவ்வளவு நேரம் கடந்து விட்டது. ஆகவேதான் மேடையிலே அண்ணன் ஹென்றி டிஃபேன் போன்ற பலரும் இருக்கிறார்கள், கட்சியின் முன்னோடிகள் பலரும் இருக்கிறார்கள். எல்லோரும் கண்டித்து உரையாற்ற வேண்டும் என்று எனக்கு விருப்பம்தான். நேரம் கடந்துவிட்ட சூழலில் அனைவரின் சார்பாகவும் நான் லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பாகவும் அண்ணன் ஹென்றி டிஃபேன் போன்ற நம்முடைய ஜனநாயக சக்திகளின் சார்பாகவும் இந்த ஆணவ படுகொலையை வன்மையாக கண்டிக்கிறேன். ஆணவ படுகொலை என்பது அங்கொன்றும் இங்கொன்றுமாக அவ்வப்போது நடந்திருக்கின்றன என்பதை நாம் அறிவோம். ஆனால் அண்மை காலமாக இது அதிகரித்து வருகிறது. காலம் காலமாக சாதி விட்டு சாதி திருமணம் செய்யக்கூடியவர்களை படுகொலை செய்யக்கூடிய போக்குகள் இந்த சமூகத்தில் இருந்து வருகிறது. மதுரை வீரனை கூட மாறுகால் மாறுகை வெட்டியது காதல் திருமணம்தான், காதல்தான் என்று மதுரை வீரனின் வரலாறு அல்லது புராணம் நமக்கு சொல்லுகிறது. அதே போல ஆரியமாலா கதையும் அப்படித்தான். நம்முடைய கிராமப்புற கதையாடல்களில் பெண் தெய்வம் ஆண் தெய்வம் போன்ற கதையாடல்களில் இது போன்ற சாதி விட்டு சாதி திருமணம் செய்யக்கூடியவர்கள் படுகொலை செய்யப்படுகிற குறிப்புகள் காண கிடக்கின்றன. காலம் காலமாக இந்த உளவியல் போக்கு நீடிக்கிறது. ஒரே சாதிக்குள்ளேயே திருமணம் செய்து கொள்ள வேண்டும், சாதி விட்டு சாதி திருமணம் செய்யக்கூடாது என்பதுதான் சனாதன தர்மத்தின் அடிப்படையான கோட்பாடு. வேறு எந்த மதத்திலும் இல்லாத ஒன்று சாதி விட்டு சாதி திருமணம் செய்வது பெரும் குற்றம். அப்படி யாரேனும் காதல் செய்தால் அவர்களை கொடூரமாக கொலை செய்ய வேண்டும் என்கிற ஒரு தண்டனை நடைமுறை என்பது இந்த சமூகத்தில்தான், இந்து சமூகத்தில்தான் நீடிக்கிறது. சாதி கலப்பு ஏற்பட்டு விடக்கூடாது, இரத்த கலப்பு ஏற்பட்டு விடக்கூடாது. அகமண முறை, ஆங்கிலத்திலே எண்டோகேமஸ் என்று சொல்வார்கள். ஒரே சாதிக்குள் தான் எத்தனை தலைமுறைகள் ஆனாலும் திரும்ப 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 திருமணம் செய்து கொள்ள வேண்டுமே தவிர சாதி விட்டு சாதி திருமணம் செய்யக்கூடாது. இது எஸ்சி மக்களுக்கு மட்டும் எதிரானதல்ல. பட்டியல் சமூகத்தை சார்ந்த பெண்ணையோ ஆணையோ காதலித்து திருமணம் செய்யக்கூடாது என்று மட்டும் இல்லை. பட்டியல் சமூகம் அல்லாத பிற சமூகங்களில், ஆங்கிலத்திலே OBC என்று சொல்லுகிற அதர் பேக்வர்ட் கிளாஸஸ் அல்லது வர்ணாசிரம தர்மப்படி சொல்லப்படுகிற சூத்திரர்கள், வைசியர்கள், சத்திரியர்கள், பிராமணர்கள் என்கிற இந்த 4 வருணங்களுக்குள்ளேயும் மாறி மாறி திருமணம் செய்யக்கூடாது. சத்திரியர் வைசியரை திருமணம் செய்யக்கூடாது, வைசியர் சூத்திரரை திருமணம் செய்யக்கூடாது, சூத்திரர்களும் வைசியர்களும் சத்திரியர்களும் பிராமணர்களை காதலித்து திருமணம் செய்யக்கூடாது. பிராமண வர்ணம் பிராமணத்திற்குள்ளேயே, பிராமண சமூகத்திற்குள்ளேயே தான் குலம் கோத்திரம் பார்த்து திருமணம் செய்ய வேண்டும். சத்திரிய வர்ணம் என்று சொன்னால் இன்றைக்கு நம்முடைய புரிதலின்படி சொன்னால் பேக்வர்ட் கிளாஸஸ், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர். இங்கே யாரும் சூத்திரர் என்று தங்களை சொல்லிக் கொள்வதில்லை. ஆனால் பிராமணர்களின் வழக்கப்படி தலித்துகள் தவிர, பிராமணர்களை தவிர மற்றவர்கள் எல்லாம் சூத்திரர்கள் என்றுதான் அவனுடைய பார்வையில் சொல்லப்படுகிறது. ஆக அந்த வருணங்களுக்கு இடையிலே கூட MBC என்றால் நூற்றுக்கணக்கான சாதிகள் இருக்கின்றன. பேக்வர்ட் கிளாஸஸ் BC என்றால் நூற்றுக்கணக்கான சாதிகள் இருக்கின்றன. இந்த பிசிக்குள்ளேயே ஒரு சாதி இன்னொரு சாதியை கலக்கக்கூடாது என்பதுதான் சனாதன தர்மம்.
எம்பிசிகளுக்குள்ளே கூட சாதி கலப்பு ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதுதான் காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிற சனாதன தர்மம். பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி என்பதெல்லாம் அரசாங்கம் நிர்வாக வசதிக்காக உருவாக்கி கொண்ட பெயர், அவ்வளவுதான். அது சாதியின் பெயர் அல்ல, அது ஒரு பட்டியலின் பெயர். எம்பிசி என்பதற்குள்ளே 108 சாதிகள் இருக்கின்றன, அது ஒரு பட்டியல் இருக்கிறது. பிசி என்பதிலே பல நூறு சாதிகள் இருக்கின்றன, அது ஒரு பெரிய பட்டியல். அரசாங்கம் தான் செய்யக்கூடிய திட்டங்களை அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக, ஆட்சி நிர்வாக வசதிக்காக சமூகத்தினரை அடையாளப்படுத்துவதற்கு பயன்படுத்துகிற சொற்கள் தான் forward community, backward class, most backward class, schedule caste, schedule tribes என்பதெல்லாம். ஆனால் சமூக அடிப்படையிலே பார்த்தால் ஒவ்வொரு சாதியும் தனித்தனி சாதிதான். அந்த சாதிகளுக்கிடையே கூட கலப்பு ஏற்பட்டுவிடக் கூடாது என்று காலம் காலமாக வரையறைகள் நடைமுறையிலே உள்ளன, விதிமுறைகள் நடைமுறையிலே உள்ளன. மீறினால் தண்டனைகள் வழங்கப்பட்டன. ஊரை விட்டு வெளியே தள்ளி வைப்பார்கள், சமூகத்தோடு சேர்க்க மாட்டார்கள். சமூக விலக்கு என்கிற பெயரால் சாதியிலிருந்து விலக்கி வைப்பார்கள். அவன் சாதி கெட்ட பய என்று திட்டுவார்கள். சாதி கெட்ட பய என்று சொன்னால் அவனுக்கென்று ஒரு குறிப்பிட்ட சாதியை சொல்ல முடியாது, கலப்பு ஏற்பட்டு விட்டது. அம்மா ஒரு சாதி, அப்பா ஒரு சாதி, தாத்தா ஒரு சாதி, பாட்டி ஒரு சாதி, அதனால் இவன் என்ன சாதி என்று அடையாளப்படுத்த முடியாது. எனவே அவனை பலப்பட்டறை என்பார்கள் அல்லது சாதி கெட்ட பயல் என்பார்கள். பலப்பட்டறை என்றால் பல சாதிகள் ஒரு குடும்பத்துக்குள்ளே இருக்கும். உங்க அப்பா என்ன சாதி? அவர் ஒரு பிசி. அம்மா என்ன சாதி? அவங்க பிராமின். அப்படின்னா ஓன் சாதி என்ன? விருப்பப்படி எடுத்துக்கிறது, வசதிக்கு தகுந்த மாதிரி. பிசின்னு போட்டுக்கிட்டா அரசாங்க சலுகை கிடைக்கும்னா பிசின்னு போட்டுக்கிறது, இல்லைன்னா எஃப்சின்னு போட்டுக்கிறது. அவங்க ரெண்டு பேருடைய அப்பா, அம்மாவுடைய அப்பா அம்மா, அப்பாவுடைய அப்பா அம்மா, அவங்க இன்டர் காஸ்ட்ல இருந்தாங்கன்னா எந்த சாதின்னு தெரியாது, போட்டுக்க, விருப்பப்படி போட்டுக்கொள்வது. இப்படிப்பட்டவர்களை அந்த காலத்தில் அரசாங்கம் இவர்களை எல்லாம் பட்டியல்படுத்தாத காலத்தில் எஸ்சியை மட்டும் பட்டியல் சாதின்னு சொல்லக்கூடாது, எல்லாமே பட்டியல் சாதி தான், எல்லாருக்குமே பட்டியல் உண்டு.
எல்லாருக்குமே பட்டியல் உண்டு. கான்ஸ்டிடியூஷன்ல ஷெட்யூல் காஸ்ட் அம்பேத்கர் அதை வகைப்படுத்த சொன்னார், அவ்வளவுதான். ஆனா எல்லாருக்குமே இப்ப எம்பிசி பட்டியல்னு 108 சாதி இருக்கு, பிசி பட்டியல்னு நூற்றுக்கணக்கான சாதிகள் இருக்கு, ஃபார்வர்ட் கம்யூனிட்டிஸ் அப்படின்னா அது நூற்றுக்கணக்கான சாதிகள் இருக்கு. வெறும் பிராமன் மட்டும் ஃபார்வர்ட் கம்யூனிட்டி இல்ல, பிள்ளைமாரிலே ஃபார்வர்ட் கம்யூனிட்டி உண்டுங்க. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி எஃப்சின்னு போட்டவங்க எல்லாம் இப்ப பிசின்னு போட்டுக்கிறாங்க. அரசாங்கம் பார்த்தா யார் வேணாலும் பிசின்னு போட்டுக்கலாம், எஃப்சின்னு போட்டுக்கலாம். கை வைக்க முடியாதது எஸ்சி மட்டும்தான். கான்ஸ்டிடியூஷன்ல கொண்டு வந்து வச்சுட்டாங்க, நினைச்சபடி மாற்ற முடியாது. எஸ்சியில வேண்டாம் எங்களை பிசியில போடுனா இவங்களால மாநில அரசால கை வைக்க முடியாது. ஆனால் உச்ச நீதிமன்றம் இந்த ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு சாதி பஞ்சாயத்து அமைப்புகள் இருந்தால் அதை கண்காணிக்கணும்னு சொல்லுது. அதை தான் நாம சொல்றோம். இதுக்கு தனியா ஒரு இன்டெலிஜென்ஸ் வேணும், இன்டெலிஜென்ஸ் வேணும், இன்டெலிஜென்ஸ் வேணும், உளவுத்துறை வேணும். சாதி மத வெறியர்களை கண்காணிப்பதற்கென்று உளவு பிரிவு தேவை. கியூ பிரான்ச்சுக்கு தனியா உளவு பிரிவு இருக்குல்ல, யாரு நக்சல் பாரிகளை கண்காணிக்கிறதுன்னு, யார் வெடிகுண்டு செய்யறான், நக்சல் பாரிகளோட தொடர்புல இருக்கிறான், தனி தமிழ்நாடு கோரிக்கை வைக்கிறான், அல்லது வேற ஏதாவது கோரிக்கை வைக்கிறான், அவர்களை கண்காணிப்பதற்கென்று உளவு பிரிவு இருக்கு. இப்ப சாதி பிரச்சனைகளை தூண்டக்கூடிய, மத பிரச்சனைகளை தூண்டக்கூடிய சக்திகளை கண்காணிப்பதற்கென்று, அவர்களின் நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்கென்று ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும் என்று திருமாவளவன் சொல்லுவது மட்டுமல்ல, உச்ச நீதிமன்றமே சொல்லுகிறது. காப் பஞ்சாயத்து அந்த நடவடிக்கைகளை கண்காணித்து அவர்களை அதுபோல தீர்மானங்கள் நிறைவேற்றினால் அதை தடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அதை தடுக்கணும், தடுப்பு நடவடிக்கை. அதன் பிறகு கொலை நடக்காமல் தடுப்பதோடு மட்டுமில்லாமல் அதை ஊக்கப்படுத்தக்கூடிய சக்திகளை அடையாளம் கண்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். இன்றைக்கு தென் மாவட்டங்களில் இது அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. தொடர்ச்சியான படுகொலைகள் சாதி அடிப்படையில் அடுத்தடுத்து நிகழ்கின்றன. இதற்கு ஒரு குறிப்பிட்ட கட்சி பொறுப்பு, ஒரு குறிப்பிட்ட ஆட்சி பொறுப்பு என்று பத்தாம்பதுகளை சொல்லிவிட்டு போக நாங்கள் விரும்பவில்லை. அவர்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது, ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் பொறுப்பு இருக்கிறது, நீதித்துறையினருக்கும் பொறுப்பு இருக்கிறது, காவல்துறையினருக்கும் பொறுப்பு இருக்கிறது, ஜனநாயக சக்திகளுக்கும் பொறுப்பு இருக்கிறது. காலம் காலமாக நீடிக்கிற இந்த சாதிய மனோநிலையை தகர்த்தெறிய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதற்கு என்ன தீர்வு? ஜனநாயகத்தை பரப்ப வேண்டும். அது Supreme Court directions based on Shakti Vaswani versus Union Government of India case. அதன் அடிப்படையில் அவங்க தந்திருக்கிற வழிகாட்டும் நெறிமுறைகளை அல்லது தீர்ப்பை தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும். மூன்றாவது, சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதற்கான அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்கிறது என்கிற நிலையிலே ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டத்தை தமிழ்நாடு அரசு இயற்ற வேண்டும். தேசிய அளவில் சட்டம் வேண்டும். அதற்காக தொடர்ந்து இந்திய ஒன்றிய அரசாங்கத்திடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அழுத்தம் கொடுக்கிறோம், மக்களவையில் பேசுகிறோம். நேற்றைக்கு கூட அமித்ஷா அவர்களை எப்படியாவது நேரிலே சந்தித்து இந்த பிரச்சனை குறித்து பேசிவிட வேண்டும் கடுமையாக முயற்சித்தோம். ஆனால் அவர் அவருடைய சேம்பருக்கே வரல, லோக்சபாவுக்கும் வரல, ராஜ்யசபாவில் இருக்கிறாரு. நாங்கள் அங்கே இருந்த மாதிரியும் தெரியல. ரொம்ப நேரம் மணிக்கணக்கில் நானும் ரவிக்குமாரும் போய் அங்கே காத்திருந்து காத்திருந்து பார்த்து விட்டு அவருடைய பர்சனல் செக்ரட்டரி கிட்ட இந்த மனுவை அவர்கிட்ட நீங்கள் ஒப்படைக்கணும்னு கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். இந்த மனுவில் என்ன சொல்லியிருக்கிறோம்னா, இந்திய ஒன்றிய அரசாங்கம் ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு உடனடியாக சட்டம் இயற்ற வேண்டும் என்று அந்த உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிற வழிகாட்டுதல்களை எல்லாம் குறிப்பிட்டு ஒரு விரிவான கடிதத்தை, கோரிக்கை மனுவை தேசிய பார்வையோடு வழங்கியிருக்கிறோம். தமிழ்நாட்டுக்கு மட்டும் வேணும்னு நம்ம சொல்லலை, தென்னிந்திய தென் மாவட்டங்களுக்கு மட்டும் வேணும்னு சொல்லல, இந்திய அளவில் எங்கேயும் ஆணவ கொலைகள் நடக்கக்கூடாது, ஹானர் கில்லிங் நடக்கக்கூடாது, அது சட்டம் வேணும்.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்கு தொன் மதுரை 1.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.